Welcome to our YouTube channel Namma Ooru Info. இன்றைக்கி நம்ம வீடியோவில் Kerala lottery Vishu bumper B R ninety seven எந்த எண் எந்தெந்த மாவட்டத்தில் கிடைக்கும், எதில் ஸ்டார்ட் ஆகிற நம்பர் எந்தெந்த மாவட்டத்தில் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். அது போக கடைசியாக போன இந்த போன சம்மர் போன போன விசு பம்பர்லேருந்து இந்த விசு பம்பர் வரையில் எந்தெந்த மாவட்டம் வின் பண்ணியிருக்கு அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இது வந்து ஒரு தகவலுக்கு தானே தவிர நாங்கள் எந்த ஒரு பொருளையும் ப்ராடக்ட்டையும் ஊக்கப்படுத்தவும் பொருட்படுத்தவில்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது எந்த எந்தெந்த நம்பர் எந்தெந்த மாவட்டத்தில் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போதைக்கு எல்லா மாவட்டத்திலும் போனீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு ஸ்டார்ட் ஆகிற நம்பர் மட்டும்தான் எல்லா மாவட்டத்துக்கும் இப்போதைக்கு வெளியே வந்திருக்கு. அதில் நம்ம பாலக்காடு, திருச்சூர் இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்றில் ஸ்டார்ட் ஆகிற நம்பர் தான் வந்திருக்கு. அது போக ரெண்டில் ஸ்டார்ட் ஆகிற நம்பர் இப்போ வந்திருக்கு, என்ட்ரு ஆகிருக்கு. மூணில் ஸ்டார்ட் ஆகிற நம்பரும் வந்துட்டுருக்கு. அது போக நாலு அஞ்சு ஆறு ஏழு இதில் ஸ்டார்ட் ஆகிற நம்பர் எல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னும் போக போக இன்னொரு ஒன் வீக் டூ வீக்கில் எல்லா கடைகளுக்கும் எதில் எல்லாம் எல்லா நம்பரில் ஸ்டார்ட் ஆகிற நம்பர் வந்துடும். அது வந்ததுக்கப்புறம் நான் உங்களுக்கு சொல்கிறேன், இந்த இந்த டைம் கெஸ்ஸிங் வந்து எந்த மாதிரி நம்பர் விழுகும், எதில் ஸ்டார்ட் ஆகிற நம்பர் விழுகும், எந்த சீரியலில் விழுகும், எந்த மாவட்டத்தில் விழுகும் அப்படிங்கிறது எல்லாமே சொல்கிறேன். இன்னொரு ஒன் வீக்கில் சொல்கிறேன். இப்போ வந்து ஒன்று ரெண்டு மூணில் ஸ்டார்ட் ஆகிற நம்பர் மட்டும் கேரளா மாவட்டம் முழுவதும் எல்லா கடைகளிலும் ஒன்று ரெண்டு மூணில் ஸ்டார்ட் ஆகிற நம்பர் கிடைக்குது. அதில் ஒன்றில் ஸ்டார்ட் ஆகிற நம்பர் தான் இப்போ மேக்ஸிமம் எல்லா கடைகளுக்கும் வந்திருக்கு. அது சேல் ஆனதுக்கப்புறம் தான் ரெண்டை ரிலீஸ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் தான் மூணு கடைக்காரங்க ரிலீஸ் பண்ணுவாங்க. கடைகள் பார்த்திங்கன்னா சிங்கிள் எட்டு வர மாட்டாங்க. எல்லா ஏஜென்சிகளுக்கு பார்த்திங்கன்னா மொத்தமாக செட் செட்டாக எடுத்துகிட்டு வந்து மொத்தமாக ஒரு நூறு செட்டு இரநூறு செட்டு எடுத்து வந்து அதையும் பிரித்து போட்டு தான் விற்றுட்ருப்பாங்க பெரிய ஏஜென்சியெல்லாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த டைம் திருச்சூருக்கு ஒரு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. அது வந்து கன்ஃபார்மாக சொல்ல முடியாது. பட்டு இது வரையில் பார்த்திங்கன்னா போன சம்மர் பம்பர்லேருந்து இந்த SUMMER BUMPER முடிஞ்சு இப்போ இந்த கடைசியாக விசு SUMMER BUMPER வரையில் எந்தெந்த மாவட்டம் வின் பண்ணியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ கடைசியாக நடந்து முடிஞ்ச B R ninety six summer bumper வந்து கண்ணூர் டிஸ்ட்ரிக்ட் வின் பண்ணியிருக்கு. அதுக்கு முன்னாடி நடந்த B R ninety five Xmas new year bumper வந்து பாலக்காட்டிலேருந்து திருவனந்தபுரம் டிக்கெட் எடுத்துகிட்டு போய் அது பாலக்காட்டில் வின் பண்ணது தான். அந்த நம்பர் இப்போ பாலக்காட்டில் ரிலீஸ் பண்ணது தான். பட் அது வந்து சப் ஏஜென்சி மூலமாக திருவனந்தபுரத்தில் சேல் ஆகி திருவனந்தபுரம் முதல் பரிசு வின் வின் பண்ணியிருக்கு. அதுக்கு முன்னாடி B R ninety four Pooja bumper பார்த்திங்கன்னா காசர்கோடு மாவட்டம் வின் பண்ணியிருக்கு. அதுக்கு முன்னாடி B R ninety three Onam bumper பார்த்திங்கன்னா கோழிக்கோடு வின் பண்ணியிருக்கு. அதுக்கு முன்னாடி B R ninety two monsoon bumper பார்த்திங்கன்னா பாலக்காடு வின் பண்ணியிருக்கு. அதுக்கு முன்னாடி B R ninety one summer bumper பார்த்திங்கன்னா போன வருஷம் மலப்புரம் டிஸ்ட்ரிக்ட் வின் பண்ணியிருக்கு. அதுக்கு முன்னாடி பிஆர் நைன்டீன் எர்ணாகுளம் பார்த்திங்கன்னா எர்ணா SUMMER BUMPER Ernakulam win பண்ணியிருக்கு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா கடைசி இந்த இதில் பார்த்தீங்கன்னா இந்த கடைசி ஒரு நடந்து முடிஞ்ச ஒரு ஆறு பம்பரில் ரெண்டு தடவை வந்து பார்த்தீங்கன்னா பாலக்காட்டில் எடுத்த நம்பருக்கு விழுந்திருக்கு. அது பாலக்காட்டில் எடுத்த நம்பர் பார்த்திங்கன்னா ஒன்று பாலக்காடு, இன்னொன்று பாலக்காட்டிலேருந்து திருவனந்தபுரத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகி அங்கேருந்து வின் பண்ணியிருக்கு. அதுபோக கோழிக்கோடு ஒன்று, மலப்புரம் ஒன்று, காசர்கோடு இதெல்லாம் வின் பண்ணியிருக்கு. இது நான் ஆல்ரெடி உங்களுக்கு சொன்னது தான். நம்ம வீடியோவில் முதல் பழைய வீடியோவிலெல்லாம் நான் போட்டிருப்பேன். அது போக இந்த டைம் பார்த்திங்கன்னா திருவனந்தபுரத்துக்கும் பாலக்காட்டுக்கும் பார்த்திங்கன்னா பாலக்காடு வந்து இந்த டைம் விழுகிறதுக்கு சான்ஸ் இருக்கலாம். நான் எப்பவுமே சொல்லுவேன், பாலக்காடு, திருவனந்தபுரம், திருச்சூர் இந்த மூணுமே விதிவிலக்கு. ஏன்னா இங்கே எப்போ வேணாலும் விழுகலாம் அப்படின்ட்டு. இந்த டைம் திருவனந்தபுரம் பாலக்காடு விட திருச்சூருக்கு அதிக வாய்ப்பு இருக்கிற மாதிரி எனக்கு தெரியுது. திருச்சூர்லேயே பார்த்திங்கன்னா குருவாயூர் விழுகிறதுக்கும் நிறைய சான்ஸ் இருக்குது. ஏன்னா குருவாயூர் இதுக்கு முன்னாடியெல்லாம் பார்த்திங்கன்னா பழைய ஹிஸ்ட்ரியில் அடிக்கடி விழுந்த ஏரியா தான் குருவாயூர். ஸோ அந்த டைம் திருச்சூரில் எங்கே வேணாலும் விழுகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. நீங்கள் எடுக்கிறதா இருந்துச்சுன்னா திருச்சூரில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ எடுக்க வேண்டாம், இன்னும் எல்லா டிக்கெட்டும் வந்ததுக்கப்புறம் பாருங்கள். லக் இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு விழுகணுன்ட்டு இருந்தால் உங்களுக்கு தான் விழுகு. அதில் கெஸ்ஸிங்கோ எந்த ஒரு கால்குலேஷனும் எதுவும் கிடையாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதே மாதிரி நான் பழைய வீடியோவிலே சொல்லியிருப்பேன், இதுவரை அதிகமாக bumper prize வின் வின் பண்ண மாவட்டம் பார்த்திங்கன்னா பாலக்காடு மாவட்டம் தான். பாலக்காடு மாவட்டத்துக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம திருவனந்தபுரம் மாவட்டம். அதுக்கு அடுத்த இடத்துல பார்த்திங்கன்னா திருச்சூர் தான் இருக்குது. ஓகேவா? ஓகே, இப்போ பாலக்காடு திருவனந்தபுரம் வந்து மேக்ஸிமம் நிறையா நம்பர் ஆஃப் வின்னிங் வந்துருச்சு. இந்த டைம் திருச்சூருக்கு ஒரு சான்ஸ் கொடுக்கலாம், கண்டிப்பாக கொடுத்து பார்க்கலாம். திருச்சூரில் இருக்கிறவங்களுக்கு விழுகிறதுக்கு. அதே மாதிரி இரண்டாம் பரிசு ஒரு கோடி வந்து கண்டிப்பாக பாலக்காடு உங்களுக்கு ஒன்று விழுந்தே தான் இருக்கும். அதில் வந்து எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. பாலக்காட்டில் பாலக்காடா இல்லை சித்தூரா அப்படிங்கிறத டவுட்டு. கண்டிப்பாக இந்த ரெண்டு ஏரியாவில் ஏதாவது ஒன்று விழுந்தே தீரும். அது அது போக திருவனந்தபுரத்தில் ஒரு ஒரு கோடி ரூபா பரிசு கண்டிப்பாக விழுகும். இதில் வந்து எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அது போக மற்ற நாலு ஒரு கோடி வந்து வேறு எங்கே எங்கே அடிக்கும் அப்படிங்கிறது தான் ஒரு கெஸ்ஸிங் போடல. பட் எங்கே வேணாலும் அடிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஒன்றுலேருந்து மூணு பேரில் எல்லா கடைகளும் வந்துருச்சு. பேலன்ஸ் சீரீஸு மற்ற ஸ்டார்ட் ஆகிற நம்பர்லாம் இன்னொரு ஒன் ஆர் டூ வீக்கில் எல்லா கடைகளுக்கும் வந்துடும். மொத்தம் ஏழு லட்சத்தி தொண்ணூற்றொம்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது நம்பர் வரல தான் பிரிண்ட் பண்ணுறாங்க. மொத்தம் ஆறு சீரியல். நீங்கள் எந்த சீரியலில் வேணாலும் எடுத்துக்கங்க. தயவு செஞ்சு ஆன்லைனில் மட்டும் எடுக்காதீங்க. ஏன்னா வாட்ஸ்அப்பில் விற்கிறவங்க எல்லாருமே ஃப்ராடு பண்ணுறவங்க தான். அதனால் நீங்கள் தயவு செஞ்சு ஆன்லைனில் எடுக்கவே எடுக்காதீங்க. அது வந்து பெரிய பரிசு விழுகும்போது தான் உங்களுக்கு பிரச்சனை. சின்ன பரிசு விழுகும்போது எந்த பிரச்சனையுமே கிடையாது. ஆனால் சின்ன பரிசுக்கே நிறைய ஏஜென்சி ஏமாத்துறாங்க. பெரிய பரிசு விழுகும்போது கண்டிப்பாக உங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க. அதனால் நீங்கள் பெரிய பரிசு அப்படிங்கிறனால உங்களுக்கு பணம் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் போய் நேரடியாக கடையில் போய் வாங்க பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஏதாவது அப்டேட் தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.